ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் உலகம் முழுவதும் மக்கள் பொய்யை நம்பி, ஏமாந்து, பிறகு சிரிக்கிறார்கள். சினிமா நடிகர்கள், பெரிய கம்பெனிகள் கூட இந்த நாளில் பொய் செய்திகளை பரப்புகின்றன. ஆனால் ஏன்? இந்த ரகசியமான வரலாற்றை பார்ப்போம். 1582இல் பிரான்ஸ் ஜூலியன் காலண்டரை விட்டு கிரிகோரியன் காலண்டருக்கு மாறியது. புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது. ஆனால் சிலர் ஏப்ரல் 1இல் புத்தாண்டை கொண்டாடினர். அவர்களை ஏமாறியவர்கள் என்று கூறி மக்கள் கேலி செய்தார்கள். மேலும் ரோமானியர்கள் ஹிலாரியா என்ற கேலியும் நகைச்சுவையும் கலந்த ஆடம்பரமான திருவிழாவை ஏப்ரல் மாதத்தில் கொண்டாடுகின்றனர். இதனால் ஏப்ரல் 1 உலகம் முழுவதும் ஏமாற்று தினம் என்று அறியப்படுகிறது. சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். 1999இல் ஒரு ரேடியோ நிலையம் சென்னைக்கு பனிப்பொழிவு என்று அறிவித்தது. 2013இல் கூகுள் இன்டர்நெட்டை முகரலாம் என்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியதாக கூறி எல்லோரையும் ஏமாற்றியது. இந்த வருடம் ஸ்விகி கூட மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் டெலிவரி செய்வதாக ஒரு போலி விளம்பரத்தை வெளியிட்டு எல்லோரையும் சிரிக்க வைத்தது. வாழ்க்கையில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் முக்கியம். இந்த ஒரு நாளில் மட்டும் நாம் கவலைகளை மறந்து வேடிக்கையாக யாரையாவது ஏமாற்றி மகிழலாம். நீங்கள் இந்த வருடம் யாரையாவது ஏமாற்றினீர்களா? கமெண்டில் கூறுங்கள். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்தால் உங்களுக்கு IPL match பார்ப்பதற்கான டிக்கெட் ஃப்ரீயாக கிடைக்கும். நம்பிட்டீங்களா? April pool.